வேட்கையடைந்தது தன்னாலே. கண்ணே தூக்கம் கலைந்தது உன்னாலே, உடல் வேட்கையடைந்தது தன்னாலே. உன் எண்ணம் நிறைந்தது மனம் முழுதும், எண்ணம் நிறைந்தது மனம் முழுதும். அதை எண்ணி எண்ணி கழியுது முழு பொழுதும், அதை எண்ணி எண்ணி கழியுது முழு பொழுதும். கண்ணே தூக்கம் கலைந்தது உன்னாலே, உடல் வெட்டியடைந்தது தன்னாலே. உன் விழியின் கூர்மை என்னை துளைக்கும் கண்ணே, உன் விழியின் கூர்மை என்னை துளைக்கும், அதை தினமும் காண மனம் துடிக்கும். உன் விழியின் கூர்மை என்னை துளைக்கும், அதை தினமும் காண மனம் துடிக்கும். மீசையை முறுக்கும் அழகே தனி அழகு கண்ணானி, மீசையை முறுக்கும் அழகே தனி அழகு. ஆசை தோண்டும் இதழ்கள் இனி எனது, ஆசை தோண்டும் இதழ்கள் இனி எனது. கண்ணே தூக்கம் கலைந்தது உன்னாலே, உடல் வெட்கியடைந்தது தன்னாலே. உன்னடையில் என்னை நான் மறந்தேன் கண்ணா, உன்னடையில் என்னை நான் மறந்தேன். உன்னுடையின் திறம் கண்டு மனம் சிலிர்த்தேன், உன்னுடையின் திறம் கண்டு மனம் சிலிர்த்தேன். தடைகளெல்லாம் உடை தெரிவேனே, தடைகளெல்லாம் உடை தெரிவேன். உன்னை அடைய உயிரையும் கொடுத்திடுவேன், உன்னை அடைய உயிரையும் கொடுத்திடுவே. கண்ணா தூக்கம் கலைந்தது உன்னாலே, உடல் வேட்கையடைந்தது தன்னாலே. உனக்கு புதிராய் தெரிந்தேன் இதுவரையில் கண்ணா, உனக்கு புதிராய் தெரிந்த நிது வரையில் அதை விடுவிக்க வருவாய் வெகு விரைவில். என்னை அடைவது இனிமேல் உன் திறமை கண்ணா, அடைவது என்னை இனிமேல் உன் திறமை. என் பருவம் முழுதும் உனதடிமை கண்ணா, என் பருவம் முழுதும் உனதடிமை கண்ணா. தூக்கம் கலைந்தது உன்னாலே, உடல் வெட்கையடைந்தது தன்னாலே. காலம் முழுதும் இருப்பேன் உன்மடியில், காலம் முழுதும் இருப்பேன் உன்மடியில். பதிலாய் பரிசொன்று தருவேன் உன் வடிவில். என் அங்கங்கள் முழுதும் அதிசயம், என் அங்கங்கள் முழுதும் அதிசயம். நீ கண்டு களித்திட வேண்டும் அவசியம், நீ அதை கண்டு களித்திட வேண்டும் அவசியம். கண்ணா தூக்கம் கலைந்தது உன்னாலே, உடல் வேட்கையடைந்தது தன்னாலே.
நீங்கள் போனீங்கன்னா தான் வரும்.
உண்டுண்டனக்கு தர்ம தரிசனம் நீ எதிர்கொண்ட கனவு பலித்திடும். உண்டுண்டனக்கு தர்ம தரிசனம் நீ எதிர்கொண்ட கனவு பலித்திடும். தீண்டிட தீண்டிட மெழுந்திடும் நீ வேண்டுவதெல்லாம் கிடைத்திடும். தீண்டிட தீண்டிட மெழுந்திடும் நீ வேண்டுவதெல்லாம் கிடைத்திடும். கண்ணா தூக்கம் கலைந்தது உன்னாலே, உடல் வேட்கையடைந்தது தன்னாலே. உனக்கெனவே படைத்தான் பிரம்ம ரிஷி, உனக்கெனவே படைத்தான் பிரம்ம ரிஷி. அதை தினம் தினம் கண்டு நீயுரசி. தெரியுது புரியுது உந்தன் பசி, தெரியுது புரியுது உந்தன் பசி. படைத்ததை நீயும் ரசித்து ருசி.
கண்ணா தூக்கம் கலைந்தது உன்னாலே, உடல் வேட்கையடைந்தது தன்னாலே, உன் எண்ணம் நிறைந்தது மனம் முழுதும், அதை எண்ணி எண்ணி கழியுது முழு பொழுதும். கண்ணா தூக்கம் கலைந்தது உன்னாலே.